வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கன்னா அருமையான ஒரு வண்டிக்கிட்டே வந்திருக்கேன். வண்டிக்கு வந்திருக்கேன். ஆனால் நீ டியூட்டி இல்லை, சும்மா நம்ம குமரேசன் கூட. ஒரே வண்டிக்கு ரெண்டு டிரைவர் எனக்கும் சொல்லிவிட்டு கேமரா போய் எடுக்கிறாரு குமரேசனே. வண்டிக்கு வர சொல்கிறாரு சாரு. அப்புறம் என்ன பண்ணுறது, எனக்கு ஃபேமிலி இருக்குது, அதனால் அண்ணனே வண்டி ஓட்டுட்டேன். ஏன்னா ஒரு டீல் போட்டுக்கிட்டேன். ஆனால் எனக்கு வீடியோ எடுத்துக்கொண்டேன், ஒரு வீடியோ நான் யூடியூப்பில் என் நண்பர்கள்ட்ட போட்டுக்கிறேன், நீ வண்டி ஓட்டி நீ சம்பாரிச்சுக்கன்னு சொல்லிட்டேன். என்ன பண்ணுறது, யாராவது ஒத்துப்போம்னே. நல்ல சாப்பாடு கொடுத்து போனேன் முன்னாடி. ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும், இப்போ இது பயங்கரமாக இருக்கும்.
என்ன சாப்பாடு? ஏ சரியான சாப்பாடா இருக்கனே.
ஏய் என்னண்ணே விருதை கொடுத்து விட்டுருக்கா?
ஐயோ கொடுமை, அது என்னதுண்ணே?
ஏண்ணே என்னை வெறும் சோறை அப்படி கொடுத்துருக்கானே, விளங்காத சிரிக்கி என் பொண்டாட்டி.
ஐயோ அப்பா, அண்ணி பழி வாங்கிட்டாங்கண்ணே போல.
ஆ அண்ணி இல்லை, அவ நல்லா நல்லா வாயில் ஏங்க வெறும் சோறை கொடுத்துருக்காளாங்க சண்டாளி. ஆ அதாங்க சொன்னாங்க, ஏயா போகும்போல ஹோட்டல் ரேட்டில் ஒரு 10 ரூபாய்க்கு ஏதாவது வாங்கிக்க, ஏதாவது ஒரு சாம்பார் ஏதாவது ரசம் கிசம் வாங்கிக்கன்னு சொன்னாங்க. ஆம்லேட் நான் கூட நினச்சேன் சரி ஏதாவது காய் வச்சுருப்பா, நான் ரசம் வாங்கிட்டு வந்தேனே, வெறும் ரசம். அந்த ஆள் ஹோட்டலுக்காரர் சொன்னார், ஏன்னா காய் எதை கட்டுவாண்டு, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்னே, வீட்டை முண்டாட்டி நல்லா சிறப்பாக கொடுத்துருப்பா. அப்போ நான் பார்த்து செருப்பு தான் கொடுத்து விட்டா.
சிறப்பா கொடுத்துட்டாங்க.
ரசம் அந்த ஆள் 10 ரூபா கொடுத்தேன், குந்தாங்குறையாக கட்டி கொடுத்துருக்காங்க.
உடனே பார்த்து சைட் வச்சிருக்காருண்ணே.
அப்படியா? இங்கே பாருண்ணே, ரசம் ஒரு தள்ளுவண்டி கடையில் வாங்கினேன் வர்ற வழியில் 10 ரூபா கொடுத்தேன். வேணாம் நாங்கள் 10 ரூபா, ஆனால் இருந்தாலும் கொடுத்துட்டேன்.
ம். சரி சரி. அதான் ஓப்பன் பண்ண இங்கே மணக்குதானே ரசம்.
அதை பற்றி ரசத்தை தானே அந்த கிராமத்தில் அதான் சொல்கிறார், நைட்டு வரைக்கும் வச்சு குடினேன்றாரு.
முடக்கு முடக்குண்ணா. ஆஹா, பசிக்குதுண்ணே.
மணக்கு தானே
நீங்க ஓப்பன் பண்ணவே பசிக்குது எனக்கு.
இது நைட்டுக்கு சுடு சோத்துக்கு, இன்னைக்கு நைட்டுக்கு
அப்படியே பொழப்பு ஓடிட்டு இருக்கேனே.
குழப்பு இப்படி தானே ஓடுது, இப்படி ஓடலை, இப்படித்தான் ஓடி தொலையுது. என்ன பண்ணுறது? இங்கிட்டு வா. பரவாயில்ல என்ன
அருமையான ரசமே. ஆனா எதுவுமே இல்லைங்கண்ணே தொட்டுக்கிறதுக்கு.
எதுவுமே இல்லை, அதுதான் சாப்பாடு. இதானே ஏழ்மையின் சாப்பாடு, ஒரு ஏழையின் சாப்பாடு தானே.
ஐயோ கொடுமனே.
என்ன பண்ணுறது, ஏழைகளுக்கு இதுதானே கிடைக்கும். இந்த மாதிரி வீடியோ தானே ஓடும்,
மக்கள் ரசிக்கிறாங்க.
மக்கள் ரசிக்கிறாங்க. கேவலம்னே வெளியே சொன்னா வார ஒரு ஊறுகாவோட வைக்க, ஒரு துவையலோட வைக்க வக்கல்ல வக்கத்தை அவளுக்கு.
அதே முழங்கை நக்கிக்கங்கண்ணே.
முழங்க நினைக்கிறா அப்படியா?
அதே பசிக்குதுண்ணே எனக்குமே, எச்சி ஊறுதுண்ணே.
அண்ணே செம்ம டேஸ்ட்டாக இருக்குண்ணே, சத்தியமாக ரசம் கடவுளுக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குண்ணே.
ஆஹா.
பசி ருசி அறியாதுன்னுவாங்க.
அடி லூசு சிரிக்கி பொண்டாட்டி சோத்ததுலனாலும் கொஞ்சம் வச்சிருந்தாலும் உனக்கு நான் கொடுத்துருப்பேன். ஆ ஒரு தான் வச்சுட்டு உண்மையை நினைக்க இப்படி எப்போ நினைக்க விடலண்ணே.
மக்களே, எங்க நான் கேட்டுருவேன்னு சொல்லிட்டு வேகமா கை வச்சிட்டாரு மக்களே.
இல்லைண்ணே.
இவர் வந்து தாந்தினி மக்களே, அவர் நம்பாதீங்க.
உனக்கு சாப்பாடு என்ன வச்சு பாய் தரேன். இப்போ போமண்ணே. இல்லை போ.
அது எப்படி நல்லா இருக்காதுண்ணே.
எனக்கே பார்த்தானே இது.
அவர் பார்த்தீங்கன்னா மக்களே, இது வரைக்கும் அவர் சாப்பிட்டியா கூட கேட்கல மக்களே.
அண்ணே மணி எத்தனை?
நோட் பண்ணீங்களா?
என்ன சாப்பிடல நீ?
நான் சாப்பிட்டேனே.
சாப்பிட்டியா? ஆஹா செம்மண்ணே. இன்னைக்கு டூட்டிக்கு வந்து டூட்டியும் கேன்சலு, சம்பளமும் இல்லை. சரி விடுங்க, எனக்கு என்ன யூடியூபர் நண்பர்கள் இருக்காங்க. அண்ணனுக்கு தான் பாவம் ஃபேமிலி மேனு. அண்ணன் வண்டி ஓட்டுறோம். சும்மா நீ சார் விட வந்தேன், ஏதோ 100 200 தருவாரா? தருவாரா?
50 ரூபா பெட்ரோல் கொடுப்பாரு, 20 ரூபா டீ சோடா கொடுப்பாரு, 70 ரூபா
பெட்ரோல் கொடுப்பாரா? அப்போ 70 ரூபா போதும் போதும்.
நம்ம ஓட்டுறதுக்கு. ஆனால் இது டிரைவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
டிரைவர் மாதிரி ஒரு தொழில் எதுவுமே இல்லை. டிரைவரெல்லாம் உழைப்பாளியனே. இந்தா வீட்டில் சோத்த கொண்டாந்து சாப்பிட்றான். எப்படி ஒரு சோறு வாங்கி தர மாட்டார் தெரியும். ஒரு வந்தோம்னா என்னைக்காவது ஒன்று வீட்டில் தான் வாங்கி கொடுப்பாரு, இங்கேயாவது வாங்கி கொடுக்க மாட்டாருண்ணே. கார் தான் தண்டி கார் வச்சுருக்காரு. ஒவ்வொருமா நல்லவர் தான் சார். அவன் ஊருக்கு போனால் வாங்கி கொடுப்பாரு.
ம்.
செந்தரைக்கு போனால் பிரியாணி.
மொபைல் ஸ்டாண்ட்லாம் இல்லை உங்கள்கிட்ட?
ஆ
மொபைல் ஸ்டாண்ட்லாம் கிடையாது.
மொபைல் எந்த ஸ்டாண்டு?
இந்த ஸ்டாண்டு
ஒரு ஸ்டாண்டு அண்ணன் அமெரிக்கா செந்திலண்ணே வாங்கி கொடுத்துருக்காரு.
பரவாயில்லையே.
கூப்பிட்டு வந்துருக்கண்ணே. அவர் தான் மைக் வாங்கி கொடுத்தாரு. மைக்கும் போச்சு.
இது செகண்ட் மைக்கா?
இது அவர் மைக்கு தான். ஒரு மைக்கு போச்சு, ரிப்பரா போச்சு. ஒன்று தான் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஐய, இன்னொரு மைக் இருக்காதா?
ஒர்க் ஆகுது, ஒரு ரிப்பரா போய் கிடக்கு. எப்படி ஸ்டக் ஆகி போச்சுண்ணே. ஸ்டாண்டு நல்லா இருக்கு.
ம்.
என்ன இப்படி சோற என்ன வெறுஞ்ச சட்டியை கொடுத்துருக்கானே. இல்லை என்ன வீட்டில் போய் வெளு வெளு வெளுத்துருவா தலைவரே.
வேணாம் அண்ணி பாவம்ண்ணே.
இல்லை நீ அன்னி பாவம் கிண்ணி பாவம், அப்போ நான் பாவம் இல்லையா? இந்த போய் வெளு வெளு வெளுத்துருவான்றே வக்காளி. இன்னைக்கு இருக்கு.
அண்ணே, உங்க திருமண வாழ்க்கையை பற்றி சொல்லுங்க.
திருமண வாழ்க்கையை பற்றி என்னத்தை சொல்கிறது? இந்த இப்படித்தான் இதே வாழ்க்கை. அரையும் குறையுமா சோறு கொடுத்து விட்ருக்கா.
இவ்வளோ எம்டியா இருக்கு.
ஏன் அதைத்தான் இதே வாழ்க்கை.
உங்க மாப்பிள்ளை இருந்தாலும் அவர் கல்யாணம் ஆகி போயிடுச்சு. அவர் நல்லா இருக்கா பேரு?
யார் மாசு மாதிரி தானே அவன் சிறப்பாக இருக்காங்க. அவன் கொடைக்கானக்கான்லாம் போய் அவன் பாட்டுக்கு வீடியோ போட்டு பெரிய ஆள் ஆயிட்டாங்க. ஏங்க இருக்கிற ஹோட்டல் ஊர் ப்ரமோஷன் கூட அவன் தாங்க ஓடுறான் கொடைக்கானல.
பரவாயில்லையே.
ஒரு ப்ரமோஷன் எனக்கு கூட்டி போக மாட்டாங்க. ஆமாம்
கேட்ட என்ன சொல்றாப்புல? பிஸியா இருக்குன்றதா?
ஆமாம், நான் மாமா ஒன்றும் நீ பைக்கில் ஏற முடியான்றேன், பைக்கில் நீங்கள் வர முடியான்றேன். உண்மைதான், நம்ம கொடைக்கானல் அவன் பைக்கில் ஏறி போக முடியாது, சிங்கிள் மாதிரி இருக்க போக முடியாது.
ம்.
நண்பர்களே, இது எங்கே சாப்பிட்டுக்கணும், எந்த இடம்ண்ணே இது சொல்லுங்க, லொக்கேஷன் சொல்லுங்க பார்ப்போம்.
ஐயா, எனக்கு கரெக்டாக தெரியல எனக்கு.
அண்ணே இது பிடி பழனிவேல்ராஜன் ரோடுண்ணே, முன்னாள் அமைச்சர் பிடி பழனிவேல்ராஜன் ரோடு தரணும்.
ஆமாண்ணே, ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்பயும் அவர் அமைச்சர், இப்பயும் அவர் அமைச்சர்.
ஆ இப்போ அவர் ஐயாவோட பையன் அமைச்சர் இப்போ. ஆமாம், அந்த ரோடு நண்பர்களே அனாதையாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
ம்.
எங்களுக்குன்னு யாருமே இல்லை. எங்களுக்கு இருக்க ஒரே ஒரு சொந்த யூடியூபர் என் ஃபாலோவர்ஸ் நீங்கள் மட்டும்தான்.
ஏ டிஃபன் பாக்ஸ் இருக்கட்டும்ண்ணே, அண்ணிட்டு போய் கொடுங்க.
ஏ மறுபடியும் நான் அண்ணியை பற்றி பார்த்தீங்கன்னா கிண்ணியை கழட்டி முடியும் நீ கழு அண்ணி கிண்ணின்னு கழு. அவளுக்கு இன்னைக்கு அடிக்கிற அடி கழு, அவங்க ஆத்தா வீட்டுக்கு ஓட இன்னையோட கழு.
அது பாவம்.
இல்லை தலைவர், என்ன டைவர்ஸ் உறுதி தலைவரை, வெறுப்பு ஆகி போச்சு தலைவர்.
என்ன சொல்றீங்க?
என்ன இப்படி எந்த நம்ம இன்னொரு பொண்ணு பார்த்துக்குருவோம்.
அப்போ நீங்கள் பொண்ணு பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு சொல்லுங்க, தைரியமான ஆளு, ஏன் பயப்படுறீங்க சொல்லுங்க.
வேணாம் வேணாம், அடிப்பாங்க.
ஆ?
நம்ம சும்மா சொல்கிறத உண்மையிலே அடிச்சு போடுவான்.
ஆ, ஆ, எவ்வளோ அடி வாங்கியிருப்பீங்க?
என்ன கணக்கு வழக்கில் தலைவரே.
ஆ, ஆமாண்ணே.
ரசம் சூப்பராக இருக்கு. ரசம் குடிக்கிறீங்களா? நீ வீட்டில் வச்சு சாப்பிட்றீங்க ரசம்.
ஆ, சரி.
ஓகே நண்பர்களே, ஒரு அருமையான சாப்பாடு, ஒரு தரமான சாப்பாடு. என்னதே இருந்தாலும் பொண்டாட்டி நம்ம புருஷன் பசிக்கூடாதுக்காக. ஆனால் மனசார ஒரு 2 டிப்பன் சோறு கொடுத்துருந்தா அண்ணன் குமரேசனுக்கும் கொடுத்துருப்பேன். குமரேசனை வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய யூடியூபர் நண்பர்களே, பெரிய யூடியூபரு, நல்ல மனுஷன், வஞ்சம் இல்லாத மனுஷன். இப்போ அவர் டிரைவராக இருக்கார் அண்ணன். டிரைவர் கிடையாது, சும்மா ஒரு நட்புக்காக வந்திருக்காப்புல அண்ணன். ஏன் பொழப்பில் கை வச்சிட்டாரு, எனக்கு அதுதான் இன்னைக்கு வருத்தம். அவர் பொழப்பு யூடியூபர், பெரிய யூடியூபர், கிட்டத்தட்ட ஒரு 15-20 சேனலுக்கு மேலே அண்ணன் என்ன பண்ணுறீங்கன்னா அது அட்மின்.
அப்படின்னு.
அவருக்கு வந்து பெரிய ஆள் அண்ணன். அவர் வந்து நட்புக்காக வர்றாரு. ஆனால் ஏன் தொழில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தொழிலே டிரைவரு ப்ளஸ் யூடியூபர் தான். ஆனால் ஏன் பொழப்பு அண்ணன் என் கை வச்சாருன்னா எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனால் இதுதான் அண்ணன் நான் சொல்லிட்டேன், அண்ணன் நீ அங்கேருந்து வரைக்கும் நீங்களே வண்டி ஓட்டுங்கன்னுட்டேன். நான் இன்னைக்கு வந்து வண்டிக்கு என்ன டியூட்டி காசு இல்லை நண்பர்களே, 50 ரூபாயும் ஒரு 20 ரூபா டீக்கு 20 ரூபா ரூபான்னு இருக்கார் சார். அண்ணன் சொல்லியிருக்காப்புல. அண்ணன் சொன்னாதே அது அவர் கொடுப்பாரு, இல்லையா அது இல்லை. ஓகேங்களா? நடப்பது எல்லாமே நன்மைக்கு தான். என்னண்ணே குமரேசன் அண்ணே? அதனால் மற்றொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களுடைய ஒரு Madurai Meesai Mani அன்பு நண்பர் குமரேசன் கேமராமேன் அவர்கள். அண்ணே ஓகே, எல்லாரும் ஹெல்மெட் போட்டு நல்லபடியாக வண்டி ஓட்டுங்க. கார் ஓட்டுனீங்களா? நம்ம காரை கட்டினேன். கார் ஓட்டினா சீட்டு பெல்ட்டு போட்டு ஓட்டுங்க. இதுதான் நம்ம வண்டி, சார் வண்டி, அண்ணன் ஓட்டுற வண்டி. இன்றைக்கி நம்ம வந்து இந்த பின்னாடி தான் நண்பர்களை உட்காந்து வரோம். இன்றைக்கி பின்னாடி தான் உட்காந்து வரணும். சார் முன்னாடி அண்ணன் தான் பயணம் பண்ணுவார். ஓகே, மற்றொரு வீடியோ சந்திக்கிறேன். அது வரும் கூட எல்லாரும் ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க. நன்றி, வணக்கம், பாய் பாய் நண்பர்களே. சூ.